ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு இருக்கு இல்லையா, இந்த விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் குட்டி குட்டி சிலைகள்லாம் இருக்கும் பாருங்கள். நம்ம சிலைகள் வச்சுருப்போம். எப்படி ஒரு சிலைனாலும் எப்படி ஒவ்வொரு வீட்லேயும் வந்துட்டு சிலைகள் வச்சுருக்காங்க. நான் நிறைய பேரோட பூ வீட்டுகளில் பூஜை அறையில் பார்த்துருக்கேங்க. அந்த சிலைகளை வந்துட்டு என்ன, ஒரு சில வீடுகளில் இந்த சிலைகள்லாம் இருக்க பார்த்தா அழுக்கு பிடிச்சி போய் தூசி பிடிச்சி போய் அப்படியே ஒரு மாதிரி பச்சை கலர் மாதிரி படிஞ்சு போய் அந்த மாதிரி இருக்குங்க. நம்ம brahma muhurtha pooja பண்ணுறோம் இல்லையா, நம்ம பண்ணும்போது இந்த சிலைகளை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா தண்ணியில் கழுவிட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு எப்படியும் பாத்திரம் தேய்க்கிற இடத்துல வந்துட்டு சிங்க் வச்சுருப்போம் இல்லையா, அந்த சிங்கில் போயிட்டு குழாயை திறந்து காட்டிட்டு நம்ம தினமுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிலைகளுக்கு வந்துட்டு நம்ம அந்த தண்ணி வந்துட்டு விட்டு கழுவிட்டு க சந்தன குங்குமத்தினம் தொட்டு வச்சுட்டு அதுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு பூ வச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள். கூடுதல் பலன் உங்களுக்கு அதோட பலன் வந்து சொல்லவே முடியாதுங்க. அளவுக்கு அதிகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஒரு சிலருக்கு வந்துட்டு அபிஷேகம் பண்ண தெரியாது சிலைகளுக்கு. இது எப்படி பண்ணுறது, நம்ம முறைப்படி பண்ணுவோமா, பண்ணால் வந்து தெய்வ குத்தமாயிருமா அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் கவலைப்பட தேவையில்லைங்க. நம்ம வந்துட்டு பொதுவாகவே இது மாதிரி நீர் அபிஷேகம் பண்ணுறோம், நம்மளுக்கு அபிஷேகமே பண்ண தெரியலைனாலும் இந்த அபிஷேகம் வந்துட்டு எல்லாருமே பண்ணலாங்க. தண்ணீர் அபிஷேகம் இது வந்து எல்லாருமே பண்ணலாம். இது மாதிரி பண்ணிட்டு நம்ம சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு நம்ம பூ வச்சுட்டு வழிபாடு பண்ணும்போது அதோட பலன்கள் வந்துட்டு ரொம்பவே அதிகப்படியாக கிடைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில். அது மாதிரி பூஜை அறை வந்துட்டு ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கணும். தூசி குப்பை இது எதுவுமே இல்லாமல் வச்சுக்கணும். பூ உதிர்ந்து கிடக்கும், தீக்குச்சி அது இதுன்ட்டு இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் சுத்தமாக வச்சுக்கணுங்க. தினமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி அப்படியே அப்பப்போ தொடச்சி சுத்தம் பண்ணிடணும். நீங்கள் இந்த மாதிரி சிலைகளை தினம் வந்து தண்ணியில் வந்துட்டு கழுவிட்டு தண்ணீரை வந்து திறந்து விட்டு சிலைகளுக்கு மேலே திறந்து விட்டு நீங்கள் வந்துட்டு பூஜை பண்ணி பாருங்கள். brahma muhurtha pooja பண்ணி பாருங்கள். நீங்கள் நினச்சது எல்லாமே நடந்துருங்க. உங்கள் வாழ்க்கை வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு வாழ்க்கை முழுவதுமே வெற்றிகள் தருங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தீங்கன்னு சொன்னாலும் வெற்றிகள் வந்துட்டு உங்களுக்கு வந்து தேடி வரும். அவ்வளோ ஒரு அற்புதமான முறை இது வந்துட்டு நிறைய பேரோட வீடுகளில் நான் இந்த மாதிரி பண்ணுறதும் பார்த்துருக்கேன் வந்து. அதனால பாருங்கள், நான் என்னோட வீட்லேயுமே நான் தினமே வந்துட்டு குழாயில் தண்ணியில் வந்துட்டு கழுவிட்டு நாம் வந்து சந்தன குங்குமம் தொட்டு வச்சு பூ வச்சு சாமி கும்பிட்டுருவேங்க. இந்த தண்ணீர் அபிஷேகம் வந்துட்டு ரொம்பவே விசேஷமானதுங்க. அதுவும் கூட நம்ம தினமுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீர் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லைஃப் வந்துட்டு வேற லெவலுக்கு போயிருங்க. இந்த brahma muhurtha பூஜையில இது மாதிரி வந்துட்டு தினமுமே வந்துட்டு இந்த சிலைகளை வந்துட்டு கழுவிட்டு நம்ம சந்தன குங்குமம் தொட்டு வச்சு பூ வச்சு நம்ம வந்துட்டு வழிபாடு பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானதும் கூட. நம்ம நார்மல் நாட்களையும் சாமி கும்பிடும் போது இது மாதிரி கழுவிட்டு வச்சு சந்தன குங்குமம் வச்சு சாமி கும்பிடலாங்க, பூ வச்சு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.